ஹாய், சாப்பாடு இங்கே போய் சாப்பிடலாம். எல்லாரும் இங்கே.
അഞ്ച് ആറ് മിനിറ്റ് കൊണ്ട് റെഡിയാക്കി തരും.
ஆ ஓகே.
എത്ര പേരുണ്ട്?
ஒரு ஆள் எத்தனை இது?
കരിമീൻ എടുക്കട്ടെ? വലിയ പീസ് എടുക്കട്ടെ?
ആ, വലിയൊന്നും എടുക്കണ്ട മോനെ.
ഉം. ഇത് മതിയോ?
இது எத்தனை இது?
പറയാം പറയാം.
எத்தனை இது? இங்கே ஊனு மீன் ஃப்ரை ஆர்டர் பண்ணியாச்சு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பட் வேறு வழி இல்லை, வந்தாச்சு. ஊனே நூற்றி பத்து, மீன் நூற்றி பத்து ஒரு மீன். சரி ஓகே, ஒன் டைம். எல்லோரும் இங்கே தான் வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற போட்டிலுக்கு எல்லோரும். இதுதான் ஊன் ரைஸு, சாம்பார், மோர், ரசம், பொரியல், மீன் கறி அவங்களே கொடுத்துருக்காங்க மீல்ஸோட. அப்படி தெரிஞ்சால் நான் ஃபிஷ் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டேன். ஃப்ரெஷ் ஃபிஷ் மீன் செம்ம டேஸ்ட்டு. ஆனால் முள் ஃபஸ்ட்டு இதுலேயே வாயில போய் முள் மாட்டிக்கிச்சு. ஆக்சுவலாக இங்கே நான் சாப்பிட அந்த இடத்துல ரெண்டு தமிழ்காரங்களை பார்த்தேன். They from Coimbatore. Hi, உங்கள் நேம்? முரளிதரன். நீங்க?
രജനി. രജനി.
ரஜினி. ஆ, ஆக்சுவலாக இதுதான் கப்பா. நம்ம ஊரில் கப்பை கிழங்கு இருக்குல்ல, இங்கே அது ஃபேமஸ்ஸு. நம்மளுக்கு அது சாப்பிடலாம் பழக்கம் இல்லை. ஆனால் இந்த தடவை சாப்பிட இஷ்டம் இல்லை, நெக்ஸ்ட் டைம் தான் பார்த்துக்கலாம். சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பிட சொல்லி டேஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். பட் ஓகே, நம்ம கப்பக்கிழங்கு சாப்பிட்ருப்போம் வீட்டில், பட் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் இது ரெகுலராக சாப்பிடுமா? அது ஆ பிடிக்கும் ரொம்ப. அஞ்சு நாள் ஹிட்சைக் பண்ணி லைட்டாக நம்மளே சமைச்சு, அப்புறம் வேறு என்ன ஸ்டே இல்லாமல் இருந்ததுக்கு இன்றைக்கி ஒரே நாளில் போட்டு ஃபுட்டுன்னு செலவாகிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வராது. ஏன்னா போன தடவை இந்தியா ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டு எந்த முக்கியமான தால் லேக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இதில் நான் எதுவுமே இது பண்ணல. ஸோ ஓகே, பார்த்துக்கலாம், திருப்பி திருப்பி வரதானே போகிறோன்னு சொல்ல முடியாது, அடுத்து எப்போ வருவோமா மாட்டோமான்னு. ஸோ அதனால் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவோன்னு பண்ணியாச்சு. ஓகே, இல்லை துணி துவைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கேரளா வெள்ளத்தில் இது எல்லா வீடு மேலே தண்ணி போயா?
ആ, എല്ലാം വരുന്നത്, ഇതെല്ലാം വരുന്നത്.
அப்பா, இந்த எல்லா வீட்டு மேலே தண்ணி போயிருச்சான். என்னது ரெண்டாயிரத்தி பதினெட்டு கேரளா வெள்ளத்தில்? அப்போ இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க?
ഏ ഇവരെല്ലാവരും ആലപ്പുഴയ്ക്ക് വന്നു.
இவங்க இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க? ஆலப்புழாக்கு வந்து ஆ
ആലപ്പുഴ വന്നിട്ട് സ്കൂളും അത് അതുപോലുള്ള ബിൽഡിങ്ങിലൊക്കെ താമസിക്കായിരുന്നു ഒരു മാസം ടൈം.
ஆ ஒரு மாதம் டைம். ஆ
എല്ലാം സർക്കാരാണെല്ലാം ഫുഡെല്ലാം കൊടുക്കുകയും എല്ലാ കാര്യങ്ങളൊക്കെ സംഘടനകളും ഇവരെല്ലാമാണ് ചെയ്തത്.
ஆஹா இப்போதான் அந்த இடத்துல இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தா.
ഇതെല്ലാം വീട് ഇപ്പം വീട് വെക്കുന്ന എല്ലാവരും മേളിലെ ഫൈലയിലാണ് വീട് വെക്കുന്നത്, പൊക്കത്തിലാണ് വെക്കുന്നത് പുതിയ വീടുകൾ.
ஆ ஆ ஆ ஆ இப்போ வீடு கட்டுறவங்களாம் ஹைட்டாக கட்டுறாங்களாம். ஏன்னா ஒரு வழியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சரியான வெள்ளம், அதில் எல்லா வீடும் முங்கிருச்சுன்னா ஆ ஆச்சரியப்படுறதுல ஏற்கனவே தண்ணி இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ சின்ன கேப்பு தான். இங்கே நல்லா இருக்க இடத்துல தான் பிரச்சனையே இருக்கும். ஆக்சுவலாக இந்த இடத்துல வேறு எதுவுமே வராது. இந்த சின்ன போட்டு மட்டும்தான் இங்கே அலௌடு. பெரிய போட்டு வேறு எதுவுமே இந்த சைடு வராதான். வாவ். காக்கா மீன் இது இது கா மீன் பிடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள இந்த காக்கா மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு, மிஸ் பண்ணியாச்சு. என்ன போட்டிருக்குன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி இடமெல்லாம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். ஆனால் அந்த வெள்ளம் வந்தப்போ ஸோ இந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிரச்சனை. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ தான் கேப்பு, இதெல்லாம் தாண்டி தண்ணி ஃபுல்லாக போய் ஒரு வீடு மூழ்கிற அளவுக்கு போயிருக்கு. இயற்கையில் வேறு வேலி போட்டிருக்காங்க பாட்டிலே. இதெல்லாம் சீனிக்கான ஸ்பாட்டு. ஆக்சுவலாக இதெல்லாம் எங்கேயுமே அந்த பெரிய போட்டில் வந்தால் வந்தாலும் பார்க்க முடியாது. நான் பெரிய போட்டில் போன தடவை வந்திருக்கேன், பட் இதெல்லாம் நான் பார்த்ததில்ல. அப்படி வீடு இதுக்கு தான் நான் சின்ன போட்டை எடுக்கணுன்னு. மித்த எந்த போட்லேயும் அலோடு இல்லை. சின்ன போட்டை எடுத்தால் அந்த இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறது, வீட்டுக்குள்ளேயே போட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஒரு அட்வான்டேஜ்னால் ஒரு பிரச்சனை. ஆக்சுவலாக அவங்க இங்கேருந்து போட்லேருந்து இங்கே வந்துட்டாங்கன்னா இங்கேருந்து ரொம்ப தூரம் நடந்து தான் உள்ளே போகணும் அவங்க வீட்டுக்கு. வேறு எதுவுமே வழி இல்லை. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே அந்த நடக்கிற பாதையிலேருந்து.
தம்பி மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். எல்லாம் சரியான ஸ்பாட்டு. இங்கெல்லாம் இந்த பெரிய போட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இங்கே வராது. ஸோ எல்லாமே இந்த மாதிரி சின்ன போட்டு இதெல்லாம் அவங்க வீட்டில் வச்சுருக்கிறது. ஸோ அந்த பெரிய பெருசு மீடியம் எதுவுமே வராது. இந்த மாதிரி சின்ன போட் மட்டும் தான் உள்ளே வரும். எவ்வளோ பெரிய போட்டு, சின்னதுலே கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்குது. எவ்வளோ பெருசு எத்தனை கொடுத்துருக்காரண்ணே. ஸ்ட்ரைட்டாக போனால் கொச்சி, இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் கொச்சியா?
ഏ ആ നേരെ പോയാ കൊച്ചിക്ക്.
கொச்சி நேராக.
ഇപ്പൊ നമ്മള് കായലിലോട്ടാ പോകുന്നത്, വലിയ കായലിലേക്ക്, വേമ്പനാട്ടെ കായൽ.
ஆ ஆமாம், கொச்சியில் இந்த மாதிரி ஸ்பீடாக போகுது. இது பேர் தான் வேம்பநாட்டு காயலாம் லேக்கா. இது பேர் லேக், வேம்பநாட்டு லேக்கா. மீன் பிடிக்கிற ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டாரு கரெக்டாக. ஒரு மீன் மீன் எடுத்து வச்சுட்டு மீன் பிடிச்சி கொண்டு போயிட்டு இருக்கு.
എല്ലാ ഹൗസ് ബോട്ടും
ஆ இதெல்லாம் ஹவுஸ் போட்டு. இது பேர் பேம்.
ഹൗസ് ബോട്ടെല്ലാം കിടക്കുന്നുണ്ട്.
ஆ
വേമ്പനാട്ട് കായലില്ലേ ബോട്ട് കിടക്കുന്നുണ്ട്, ഹൗസ് ബോട്ട്.
ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் போட்டு, வீட்டோட போட்டு. வேம்பநாட்டு காயில். அப்படி ஆடுதுன்னு போட்டு அப்படியே காத்தடிக்குது. ஆமாம், இந்த போட்டு ஆடுது.
இவ்வளவு பக்கத்தில் போட்டு இவ்வளோ பக்கத்தில் அப்படி மேலே ஏறுது. இப்போ தான் இன்ன வரைக்கும் ஆகலை. இப்போ தான் போட்டோட அப்படியே துள்ளுது தண்ணி, மேலே அளவு தெறிக்க ஆரம்பிக்குது, தண்ணி நிறைய வெளியேற ஆரம்பிக்குது. கவர்மெண்டோட தான்
നെഹ്റു ട്രോഫി ബോട്ട് റേസിംഗ്
இதான், கவர்மெண்டோட தான், கவர்மெண்ட் கவர்மெண்ட்டு.
ഏ ആ ഇതാണ് വള്ളങ്ങൾ നടക്കുന്നല്ലേ നെഹ്റു ട്രോഫി ബോട്ട് റേസിംഗ്.
ஆ ஆ ஆ ஓ போட் ரேஸ், நீல போட்டு, நீல போட்டு.
അത് ഫിനിഷിംഗ് പോയിന്റ് ഇത് സ്റ്റേഡിയം. നീല ലോങ് ബോട്ടില്ലേ, ലോങ് ആ hundred one hundred people and paddling one boat.
ஆ அதான் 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 அதோட போட்டு race. Ah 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 ah
ആ ബോട്ട് ബോട്ട് റേസിംഗ് ഓഗസ്റ്റിലെ സെക്കൻഡ് സാറ്റർഡേ ആണ് boat racing.
August second Saturday.
ആ അത് ഫിനിഷിംഗ് പോയിന്റ് ആണിത്.
Ah ah okay okay okay. அந்த நீல போட்டா இருக்கும்ல, கேரளா கேரளா ட்ரெடிஷன் போட்டு, அதோட ஆ ஆ அதோட அதோட ரேஸ் இங்கே தான் நடக்குமா?
അത് അങ്ങന്നാ വിടുന്നത്, ഒരു കിലോമീറ്റർ ആണ്
அதோட ஃபினிஷிங் பாயிண்ட் அது.
നമ്മുടെ നെഹ്റുവിന്റെ.
ஸ்பாட்டுக்கு ஃபோர் ஹவர்ஸ் பேக் வாட்டரில் ரைடு, போட் ரைடு, சான்ஸே இல்லை, சோலோ போட் ரைடு சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வீடியோஸ் நான் எக்கச்சக்க வீடியோஸ் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அண்ட் இப்போது என்னோடய ஃப்ரெண்டை பார்க்க போய்கிட்டு இருக்கேன், காலேஜ் மேட். பல வருஷம் கழிச்சு ரீயூனியன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன் காலேஜுக்கு அப்புறம். கோட்டயம் போகிறேன். அண்ட் பார்க்கலாம். இங்கே லிஃப்ட்டுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, ஹெல்மெட் இல்லைன்னா அவங்களுக்கு ஃபைனு. நம்பர் நோட் பண்ணி வச்சுருவோம், ஃபோட்டோ எடுப்பாங்க, ஏ கேமரா அது இதுன்னு எக்கச்சக்க வேலை இருக்குது. ஆனால் லிஃப்ட்டு சில இடங்கள்ல ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போ எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு என்னன்றதை பார்க்கலாம்.